வணக்கங்க. இது தசராவோட எடுத்த வீடியோ, நவராத்திரியோட. இது வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கு நாங்கள் ஷேர் பண்ணும்போது அவங்க எதுக்காக இப்படி வேஷம் போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. இது வந்து குலசேகரன் பட்டினம்ங்கிற ஒரு ஊரில் திருச்செந்தூர் பக்கத்தில் இருக்குது. அந்த ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன் அப்படின்னு அங்கே ஒரு கோயில். அந்த அம்மன் வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தவ. நமக்கு என்ன குறையாக இருந்தாலும் சரி, ஒரு குழந்தை இல்லையா, ஒரு வியாபாரம் நஷ்டமாக இருக்கா, ஒரு உடம்புக்கு முடியலையா, ஒரு கஷ்டமான சூழ்நிலை இருக்கா, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அந்த அம்மன் கிட்ட நம்ம வேண்டிக்கிட்டு எனக்கு வந்து இந்த குறை வந்து எனக்கு தீர்த்து கொடு, நான் வந்து உனக்கு இந்த வேஷம் கட்டி நான் உனக்கு வேண்டுதல் செலுத்துகிறேன், அந்த மாதிரி வேண்டிக்குவாங்க. வேண்டிக்கிட்டு ரெண்டு மூணு ஊர்க்காரங்க சேர்ந்து ஒரு செட்டாக சேருவாங்க. இல்லை ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு செட்டு இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாரும் அந்த செட்டில் இருந்தே இந்த மாதிரி அவங்க அவங்களுக்கு என்னென்ன வேண்டிக்கிட்டாங்களோ அந்தந்த வேஷத்தை போட்டு இந்த மாதிரி அந்த நாதஸ்வர செட்டோட இந்த மாதிரி அவங்க ஆடும்போது அதை பார்க்கவே ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்குங்க. அந்த 10 நாள், அந்த நவராத்திரி 10 நாளும் அந்த திருச்செந்தூர், தூத்துக்குடி, திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்க மட்டும்தான் அது மாதிரி போடுவாங்க. ஆனால் இப்போ ரொம்ப பிரபலம் ஆயிட்டதுனால அதை வேடிக்கை பார்க்க வர்ற கூட்டமே நிறைய பேர் வந்து அந்த மூணு ஸ்டேட்டுமே அப்படியே ஒரு விழா கோலமாக இருக்கும். இது வந்து ஒரு ஊர் திருவிழா கிடையாது. ஒரு தென்னிந்திய, தென் தமிழ்நாட்டுக்கே இது ஒரு திருவிழாவாக இப்போ வந்து ரொம்பவே நல்லா களை கட்டி இருக்குது. இது வந்து அந்த என்ன கவலைகள் இருந்தாலும் இதை பார்க்கும்போது அந்த அம்மனுக்காக நம்ம செய்கிற ஒரு வேண்டுதல் நமக்கும் ஒரு சந்தோஷம், பார்க்குறவங்களுக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுத்து நல்ல ஒரு அந்த வருஷம் முழுசும் வேலை செய்கிறதுக்கான ஒரு எனர்ஜி டானிக்காகவும் இப்போ இந்த ஒரு விஷயம் நடக்குது. நீங்களும் அந்த அம்மன் கிட்ட மனசார வேண்டி.